முதல் நாவல் சொல்கிறப்ப எல்லாம் பாட்டாக இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த பாட்டு எப்போ மாறுச்சுன்னு கேட்டால் உரைநடை என்ற ஒன்றை கொண்டு வந்த பிறகு அந்த பாட்டு வடிவத்திலிருந்து கொஞ்சம் எளிமையாக உரைநடைக்கு வந்தோம். இந்த உரைநடையை தமிழுக்கு தந்த பெருமகனா யார் தெரியுமா? ஒன்று, அப்புறம் பாரதியார் ரெண்டு, வேற உவே சாமிநாதையர் மூணு, பாவாணர். ம் இன்னும் சரியான விடை வரல. அவர் பேர் முனிவர்னு முடியும். ஆ ஆமாம், நானே சொல்லிக் கொடுப்பேன், அப்புறம் நானே புக்கு கொடுப்பேன். வீரமாமுனிவர் கரெக்ட். வீரமாமுனிவர் உரைநடையை தமிழுக்கு கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வந்ததோடு மட்டும் இல்லைங்க, அவரு உரைநடையில எளிமையா புரியுற மாதிரி அவர் எழுதின கதை இருக்குல்ல, இன்னைக்கு கேட்டாலும் அவ்வளவு சிரிப்பா இருக்கும். அபிவிவேகி என்ற பரமார்த்த குரு கதை. மட்டி மடையன், முட்டாள் மூடன், மிலேச்சன். ஒரு முட்டா பையன் இருந்தாலே வாத்தியாருக்கு மண்டையடி, ஏழு பேர் முட்டா பையன். இப்ப இவங்களை வச்சுக்கிட்டு அவர் என்ன பாடுபடுறாரு, இதான் அந்த கதை. குரு குதிரையில போறாரு, யாரு? பரமார்த்த குரு. ஏழு பேர் பின்னாடி போறாங்க. அப்பெல்லாம் தலையில முண்டாசு கட்டுவோம். அப்படி போறப்ப அவர் கட்டியிருந்த முண்டாசு வேப்ப மரத்துல தட்டி கீழே விழுந்துருச்சு. குதிரை போயிட்டே இருக்கு. அவர் கொஞ்சம் தூரம் போன உடனே கேட்டாரு சீடன் கேட்ட, தலையில கட்டுறது முண்டாசு எங்க அப்படின்னாரு. ஒருத்தன் கேட்டா, நீளமா இருக்குமே அதானே? ஆமா. தலையில கட்டுவீங்களே அதானே? ஆமா. பட்டுல செஞ்சிருக்குமே அதானே? ஆமாடா. எங்கடா? மூணு மைலுக்கு அங்கிட்டு கிடக்குது அப்படின்னாங்க. ஏன்டா எடுக்கல? நீங்க எடுக்க சொன்னீங்களா? சரி, இனிமே எது கீழே விழுந்தாலும் எடு. கொஞ்ச நேரம் கழிச்சு குதிரை சாணம் போடுச்சு. ஒருத்தர் வேட்டியை கழட்டி அள்ளிட்டு வந்துட்டான். அவர் பார்த்துட்டு இது ஏன்டா கொண்டு வந்தேன்னாரு. இது எடுக்க வேணாம்னு சொன்னீங்களா? அப்ப என்ன செய்யறது? எது விழுந்தா எடுக்கலாம், எது விழுந்தா எடுக்கக்கூடாது. உடனே அவர் பட்டியல் கொடுத்தாரு. இது விழுந்தா எடு, இது விழுந்தா எடுக்காத, இது விழுந்தா எடுக்காத, இது விழுந்தா எடு. எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டாங்க. குதிரை அப்படியே மலை மேல போயிருக்கு. தடுமாறி குதிரையில வந்து குரு விழுந்து அவர் மேல குதிரை விழுந்து தூக்கு தூக்குன்னு கத்துறாரு. லிஸ்ட்ல பாக்குறாங்க, அவர் பேர் இல்லை, எடுக்க வேண்டிய பொருள் இல்லை, போயிட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியான ஆசிரியரும் சரியான மாணவரும் கிடைக்காவிட்டால் இந்த நிலை நமக்கு ஏற்படும். அவர் தான் உரைநடையை நமக்கு கொண்டு வந்தார். எழுத்து சீர்திருத்தம் அவர் தான் கொண்டு வந்தார். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அந்த பிரதாப முதலியார் சரித்திரத்தை சொல்லி முடிச்சிடுறேன். நாங்கள் டெல்லி தமிழ் சங்கத்துக்கு பேச போகிறப்ப முந்தி ட்ரெயினில் போவோம். ரெண்டு நாள் ஆகும். நைட் ஏறினோம்னா ஒரு பகல், ரெண்டு நைட்டு, மறுநாள் காலையில் போய் சேரணும். இப்போ நாங்கள் பட்டிமன்றத்துக்கு போவோம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம் தெரியுங்களா? எங்களோட வர்றவங்கள்ட்ட நாங்கள் ரெண்டு மூணு பேரில் ஒருத்தர் கையில் புத்தகம் வச்சுருப்போம். பிரதாப முதலியார் சரித்திரத்தை ஒரு பையனை வாசிக்க சொல்லுவோம். எங்களோட வர்றவர் என்னுடைய மாணவர், அவர் பட்டிமன்றம் பேசுகிறவர் தான். வாசிக்க சொல்லுவோம். நாங்கள் நாலு பேர் கேட்போம். அந்த பெட்டியில் உட்காந்துருக்கலாம் முணங்குவாங்க, இவங்க தமிழ் வாத்தியாங்களாம் வந்து உயிர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது எவ எது வரைக்கும் நடந்துச்சு தெரியுங்களா? ஹைதராபாத் வரைக்கும் தாங்க. அதுக்கு பிறகு அந்த பெட்டியில் இருந்த அத்தனை பேர் வந்து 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 அந்த புஸ்தகத்தை வாசிக்க சொல்லி கீழே தரையில் மேலே எல்லாம் உட்காந்துட்டாங்க. அவர் படிக்க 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 டெல்லி நெருங்கிருச்சு, புத்தகம் முடியலை. எல்லாருக்கும் கண்ணீர் வந்துருச்சுங்க. என்னங்க இது, இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும், இப்படி யார் படிப்பா? இந்த புத்தகம் எழுதி நூற்றம்பது வருஷம் ஆச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதில் எழுதப்பட்ட புத்தகம். எப்படி இருக்குன்னு தெரியுமா ஜோக்கு? இன்றைக்கி என்னமோ நம்ம ஜோக் சொல்கிறோம்னு சொல்கிறோம். அதில் கதாநாயகி ஞானாம்பாள் மிகப்பெரிய அறிவாளி. முதல் புத்தகமே பாருங்க, பெண்களுக்கான புத்தகம். கதாநாயகன் பிரதாப முதலியார், கொஞ்சம் மக்கு, கொஞ்சம் இல்லை சுத்தமாக மக்கு. அவன் போய் கதாநாயகி அத்தை மக அவட்ட போய் ஒரு கேள்வி கேட்பான், தமிழில் உயிரெழுத்து எத்தனை அப்படிமா. அவள் கரெக்டாக சொல்லுவாள், பனிரெண்டு அப்படிம்பா. தலையில் அடிச்சுக்கிடுவான். ஐம்பதுன்னு சொன்னதுக்கே அந்த தமிழ் வாத்தியா என்னை போட்டு அடித்தான். நீ பன்னெண்டுன்னு சொல்கிற, உன்னைய கொல்ல போறான். இப்படி தாங்க ஆரம்பிக்கும். ஜோக்கு மேலே ஜோக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே பாருங்க, பரமார்த்த குருகதை நகைச்சுவை, முதல் நாவல் நகைச்சுவை, பாரதியினுடைய சின்னச்சங்கரன் கதை நகைச்சுவை. நம்ம பாரதியார வீரம் உணர்வு எல்லாம் சொல்கிறோம்ல, சின்னச்சங்கரன் கதையை படித்து பாருங்க, அது மாதிரி நகைச்சுவை வேறு எதுவும் கிடையாதுங்க. அப்படி இருக்கும். அப்போ நல்ல விஷயங்களை படிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. படிக்கிறதோடு மட்டும் இல்லை, கேட்டதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, அதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னா அது சரியாக வந்துடுது. இப்படி தான் கூகுள் இருக்குது, இப்படின்னா சாட் ஜிபிடி இருக்குது, எப்படின்னா பிராட் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குங்க. என்னைய பேச கூப்பிடுறீங்க, நான் மனப்பாடம் பண்ணியோ உள்வாங்கியோ வச்சுருந்தா தான் பேச்சு நல்லாயிருக்கும், அப்போ தானே அது சுவையாக இருக்கும். கமராவை என்னை பேச கூப்பிடுறீங்க, நான் கம்ம கமராவை என்ன புஸ்தகம் ஆறு காண்டத்தை தூக்கிட்டு வந்து வச்சு, பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் ஆறையும் வச்சுக்கிட்டு ராமன் இந்த வர்றேன், சீதை இந்த வர்றேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இந்த வர்றோம் அப்படின்னு போயிடுவீங்க. பாட்டை நான் உள்வாங்கி சொல்லணும், கேட்ட உடனே ஞாபகத்தில் இருக்கணும். படிப்பு என்பது அதுதாங்க. சொத்து கூட எங்கள் அப்பா சொல்லுவார், தமிழாசிரியர் அவர், டேய் எப்போ பாட்டு சொன்னாலும் முழுசாக சொல்கிறா, ஏன்னா பாதி பாதியாக சொன்னேன்னு வச்சுக்கோ, பணக்காரனுக்கு சொத்து இருக்கிற இடம் மறந்து போகிற மாதிரி உனக்கு பாட்டு மறந்து போகும்டா. பணக்காரனுக்கு சொத்து இருக்கிற இடம் மறந்து போகுமா? சில பேர் கொடைக்கானலில் வீடு வாங்கி போட்டுப்பாங்க, குற்றாலத்தில் எஸ்டேட் வாங்கி போட்டுப்பாங்க, மறந்து போகுமா? முழு பாட்டு சொல்லணுமா? அப்போ நான் சொல்லிட்டு வந்த விஷயங்களெல்லாம் ஒரு பகுதி தான் சொன்னேன். கடற்கரையில் காற்று வாங்க சில பேர் வருவாங்க, கடலை பருப்பு வாங்க சில பேர் வருவாங்க, சுண்டல் வாங்க சில பேர் வருவாங்க, படகுல ஏறி போக சில பேர் வருவாங்க, சில பேர் மீன் பிடிக்க வருவாங்க, சில பேர் மட்டுமே முத்தெடுக்க வருவார்கள். அப்படி முத்தெடுக்க வந்தவர்களாக நான் உங்களை கருதுகிறேன். அது எதுக்காக சொல்கிறேன்னா, உள்வாங்கின உடனே இந்த காதில் வா, இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் மூணு மணி நேரம், ஆனால் இங்கே கேட்ட செய்தி இங்கேயோ இங்கேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கப்படாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.